ிவன் ஈடையின் எல்லா நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பான அத்துடைய பிள்ளைகளே இந்த நாளிலே எபேசியர் ஒன்னாவது மூணாவது வசனம் நம்முடைய கர்த்தராகி ஏசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசிர்வாதத்தினாலும் நம்மை ஆசிர்வதித்திருக்கிறார் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்ராம் ஆண்டவருக்கு மகிமை வேதம் என்ன சொல்லுது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்ராம் அன்பான கத்தோடைய பிள்ளைகளே நாளில் கவனிங்க கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்ராம் பைபிள் ரொம்ப அழகாக சொல்லுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவா இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் அமேன் ஆண்டவருக்கு மகிமை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவா இருக்கிற தேவனுக்கு ஸ்தோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவா இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்ரம் பரலோகத்தில் இருக்கிற பிதாவுக்கு ஸ்தோத்திரம் வானத்தையும் பூமியும் படைத்த பிதாவுக்கு ஸ்தோத்திரம் சகலத்தையும் சிருஷ்டித்த பிதாவுக்கு ஸ்தோத்திரம் அனைத்தையும் ஆட்சி செய்கிற பிதாவுக்கு ஸ்தோத்திரம் எல்லாம் படைத்தவருக்கு ஸ்தோத்திரம் நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் அந்த பிதாவாகிய தேவன்தான் இயேசு கிறிஸ்துவின் பிதாவாக இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது அவர் கிறிஸ்துவுக்கு உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசிர்வாதத்தினாலும் நம்மை ஆசிர்வதித்திருக்கிறார் அவர் கிறிஸ்துவுக்குள்ளே ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் கிறிஸ்துவுக்குள்ளே நாம் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசிர்வாதத்தினாலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் கிறிஸ்துவுக்குள்ளே உன்னதங்களில் ஆவிக்குரிய எல்லா ஆசிர்வாதங்களினாலும் தேவன் நம்மை ஆசீர்வித்திருக்கிறார் அல்ல லூயா ஆண்டவருக்கு மைமே செலுத்துகிறேன் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆமேன் உன்னதங்களிலே உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினால் ஆவிக்குரிய சகல ஆசிர்வாதத்தினாலும் சகல ஆவிக்குரிய நன்மைகளாலேயா பிரைசலா கிருபையினாலே இரக்கங்களாலே தயவனாலே அவருடைய பிரசன்னத்தினாலே அவருடைய மகிமையினாலே அவருடைய மாட்சிமையினாலே அவருடைய வல்லமையினாலே அவருடைய பராக்கிரமத்தினாலே அவருடைய அற்புதங்களினாலே எல்லா சூப்பர் நேச்சுரலான இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் ஸ்பிரிச்சுவல் பிளெஸிங்ஸ் ஆவிக்குரிய ஆசிர்வாதங்களுக்காக இந்த காலையில் நான் ஆண்டவரை ஸ்தோத்திருக்கிறேன் உங்களையும் என்னையும் அவர் ஆவிக்குரிய காரியங்களால் ஆசிர்வதித்திருக்கிறார் நமக்கு தேவை ஆவிக்குரிய ஆசிர்வாதங்கள் ஆவிக்குரிய ஆசிர்வாதங்களால் கர்த்தர் நம்மை நிரப்பி இருக்கிறபடினால் கர்த்தரை நான் ஸ்தோத்திருக்கிறேன் சகலவிதமான ஆவிக்குரிய நன்மைகளுக்காகவும் கர்த்தரை நான் துதிக்கிறேன் சகல ஆவிக்குரிய ஆசிர்வாதங்களினால் நம்மை அவர் ஆசிர்வதித்திருக்கிறார் கிரைஸ்தலா நாம் ஜபிக்கும் பொழுது ஜபத்தை கேட்கிறார் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் நாம் ஆராதனை செய்யும் பொழுது இறங்கி வருகிறார் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் நம்முடைய துதிகளில் வாசம் பண்ணுகிறார் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் நம்முடைய வாயின் வார்த்தைகளை கனப்படுத்துகிறார் ஆவிக்குரிய ஆசிர்வாதம் நாம் அவருக்காய் ஜீவிப்பதிலே சந்தோஷப்படுகிறார் ஆவிக்குரிய ஆசிர்வாதம் சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதித்திருக்கிறார் ஆசீர்வதித்திருக்கிறார் கத்தன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் நம்மை ஆசீர் தேவனுக்கு ஸ்தோத்திரம் எத்தனை பேர் நம்புகிறீர்கள் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் ஆவிக்குரிய ஆசிர்வாதம் பரலோகத்தின் ஆசீர்வாதங்களால் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் விசுவாசிக்கிறவங்க எல்லாம் ஜோம் பண்ணலாமா பிதாவே இந்த வேலைக்காக ஸ்தோத்ரம் ஏசு கிறிஸ்துவ நாமத்துல ஏசு கிறிஸ்துவின் மூலமா நம்ம நோக்கி நாங்க ஜோவம் பண்றோம் ஆவிக்குரிய சகல ஆசிர்வாதத்தினாலும் எங்களை ஆசிர்வதித்திருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திர வழிகளை ஏறெடுக்கும் தொடர்ந்து நம்முடைய நாம் மயப்படட்டும் என்று ஜெபிக்கிறோம் பொறுப்புள்ள கரங்களில் ஒப்புடுக்கிறோம் இயேசு விலை மதிப்பில்லா நாமத்தில் வேண்டுகிறோம் பரமப்பிதாவே ஆமே ஆமே ஆண்டவருக்கு மகிமை கத்தர் உங்களோடு இருப்பார் உங்களை ஆசை பெரிய காரியம் செய்வார் ஆமே